Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். Welcome to election bond exclusive series. இன்றைக்கும் அபி நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் அபி.
நான் வந்து வணக்கம்னு சொல்ல மாட்டேன், தாமரை வணக்கம்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு வணக்கம் சொல்லுவேன். ஒரு மனுஷன் வந்து இன்னும் வர்ற ஒரு 6-7 நாளுக்கு வந்து தாமரை வணக்கம் தான் எல்லாரும் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காப்புல.
இது
நீங்கள் பாட்டுக்கு நேர்களுக்கும் வெறும் வணக்கம்ன்றீங்க, எனக்கும் வெறும் வணக்கம்ன்றீங்க. தாமரை வணக்கம்னு சொல்லுங்க ஐயா.
தாமரை வணக்கம்மா?
ஆமாம், என்ன annamalai அவர்கள் IPS படிச்சுட்டு வந்து ஒருத்தர் வந்து தாமரை வணக்கம் சொல்லுங்கன்றாப்புல, நீங்கள் பாட்டுக்கு அவர் பேச்சுக்கு மதிக்காம வெறும் வணக்கம்னு மட்டும் சொன்னீங்கன்னா என்னங்க ஐயா ஞாபகம்?
இல்லை வேணாம். அந்த ஐபிஎஸ் தேர்வில் அவர் எப்படி பாஸ் ஆனார் அப்படிங்கிறதுக்கு நேற்று திமுக காரங்க விளக்கம் கொடுத்து வீடியோ போட்டாங்க.
அதெல்லாம் வேற கதை, அதெல்லாம் நீங்கள் இங்கே பேசாதீங்க.
அந்த ஐபிஎஸ் விட்டு இந்த தாமரை அதெல்லாம் முடியாது.
தாமரை வணக்கம் சொல்லுங்க, அவ்வளோதான்.
தாமரை வணக்கம் சொன்னால் வந்து தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்துருமா?
அது மலருது மலராம போகுது, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தாமரை வணக்கம்னு சொல்லுங்க.
அது ஒரு annamalai சொல்லிக்குவார். அதெல்லாம் 7 நாளைக்கு.
சரி, ரைட்டு.
இந்த அட்டகாசம் படத்தில் ஒரு காமெடி வரும். கருணாஸ் ஆட்டோவை திருப்பிட்டு கண்ணாடி திருப்பினா எப்படி ஜீவா ஆட்டோ ஓடுன்னு அந்த மாதிரி இருக்கு.
கண்டிப்பா ஆட்டோ ஓடுச்சுல, அதுக்கப்புறம் போகாது ஜீவா அப்படின்னு அவர் சொல்லும் போது கூட ஓடுச்சுல, அந்த மாதிரிதான்.
அதில் போய் கருணாசுக்கு போய் வண்டி கொண்டு போய் முட்டுனார்ல, அந்த மாதிரி தான் இப்படி ஆகும். அதனால் தாமரை வணக்கம்லாம் சொல்ல முடியாது. அவர் போய் வேணால் எங்கிட்டாவது கொண்டு போய் வண்டியை விட்டு முட்டிக்கிட்டோம்.
ரைட்டு. ரைட்டு.
ம்
இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே இப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது bjp ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு ஒரு தடவை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணிக்கிறோம்.
ம் ம்
இது வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கான சீரீஸாக இந்த எலெக்ஷன் பாண்ட் இருக்க போகுது. திருப்பூரில் ஏதோ சம்பவங்கள் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது வந்து மிகப்பெரிய அளவில் இப்போ நம்ம காமெடியாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப சீரியஸாக ஒரு பரப்புரை பண்ணும் போது, இல்லை நார்மலாக ஒருத்தங்க வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிறது கூட தெரியாமல் பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம்தான்.
திருப்பூரில் அனூர்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் பாஜகவினர் வந்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அங்கே ஒரு வீட்டில் பரப்புரை பண்ணும்போது அந்த வீட்டில் இருந்த பெண்மணி வந்து GSTக்கெலாம் கூட GSTயை பற்றி பேசியிருக்காங்க.
ம்
சானிட்டரி நாப்கினுக்கெலாம் வரி போடுறாங்க, இது வந்து என்ன ஒரு அரசாங்கம், இதுக்காக ஓட்டு போடணும், எதுக்காக ஓட்டு போடணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்
அந்த காணொலி பார்க்கும்போது அவங்க நியாயமான விஷயங்கள்ல தன்மையாக தான் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க.
சரியான கேள்விதான்.
பேச ஆரம்பித்தோடனே ஒருத்தர் வந்து உனக்கெலாம் என்ன gst பற்றி தெரியும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு.
ம்
அடுத்து நீ எல்லாம் கேள்வி கேட்பியா அப்படின்னு சொல்லி ஒரு ஆபாச வசை சொல் பேசி இது பண்ணுறாங்க.
ம்
இதை ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. வீடியோ எடுக்க ஆரம்பித்த உடனே அந்த வீடியோ எடுத்து வர போட்டு அடிக்கிறாங்க. அந்த பெண்மணியை வீட்டுக்குள்ளே போய் உள்ளே இழுத்து வந்து வெளியே போட்டு வச்சு அடிக்கிறாங்க.
கடை வீடு எல்லாம். ஆமாம். ம்
அண்ணா, நான் மறிக்கலண்ணா.
தொங்க விட்டுருவேன். என்ன கேக்குற நீ?
அண்ணா,
உனக்கு gst என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க gst கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துட்டா உங்களுக்கு எத்தனை கேட்டா?
gst உனக்கு என்ன gst நொட்டு?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்ட பேத்து போடு வேண்டாம். வண்டி குறுக்காட்டுறேன்னு
என்ன ஒரே நிமிஷம்.
எப்படி நீங்க பேசலாம்?
சொல்லு. ஏய் கண்டாரோடி, நீ எதுக்கு வண்டி குறுக்காட்டுற?
ஏ, என்ன நீங்க?
என்ற வண்டி குறுக்காட்டுற நீ யாருடி?
அண்ணா, அவருக்கு போன் பண்ணுங்க.
எவனுக்கு கூப்பிடு. கண்டாரோடி. ஏய் நீ வெளிய வா.
என்ன என்ன
ஏடி வண்டி குறுக்காட்டு கண்டாரோடி.
போன் பண்ணுங்க அவருக்கு. எப்படி?
எடடி.
ஏய், என்ன அண்ணா போன்?
கொண்டாரோடி என்ன
இங்க பாருங்க, என்னை அடிக்கிறாங்க bjp காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து GST பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க இருங்க, நீங்க பேசுங்க.
இங்க பாருங்க, நீங்க முறையா பேசணும்.
யாரடி வந்து என்ற வண்டி குறுக்க
இங்க பாருங்க, இது வந்து அண்ணா நான் மறிச்சனா
சத்தம் போடாதீங்க. நானா நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க.
போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன
செலப்புடி என்ன
வாங்க, நீங்க வாங்க, வாங்க பேச வாங்க.
ஐயா, என்ன என்ன
அண்ணா, ஐயா ஐயா வாங்க.
என்னடி
GST பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
என்னடியா
அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இங்க பா.
ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசியல்வாதிகளுடைய கடமை. அதுக்கு தான் நீங்கள் வந்து அரசியலில் இருக்கீங்க, அதான் மக்கள் பணி. ஆனால் மக்கள் கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள அடிப்போம், ஆபாச சொற்களில் பேசுவோம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்து ரொம்ப ஒரு அராஜகமான நடைமுறை. அதை வந்து தமிழ்நாட்டில் பாஜக ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது வருத்தமாக இருக்குது. வாக்கு கேட்கும்போதே இது வச்சிருக்கிறது 4 எம்எல்ஏ சீட்டு, அந்த 4 எம்எல்ஏ சீட்டுக்கே இந்த ஆட்டம்.
இன்னும் ஆட்சிக்கே வரல.
அதுவும் அதிமுக தயவில் ஐயா திரு CV Shanmugam அவர்கள் சொன்ன மாதிரி அவங்க பாஷையில் சொன்னோம்னா அதிமுக போட்ட இதில் வந்த 4 எம்எல்ஏ சீட்டுக்கே இந்த ஆட்டம்னா இன்னும் நீங்கள் வந்து ஜெயிச்சு வந்துட்டா என்னெல்லாம் பண்ணுவீங்க?
ம் ரைட்டு. ஏற்கனவே சோஷியல் மீடியாக்கள்ல அப்படிதான் பேசப்படுது.
என்ன
நார்த் சைடில் வந்து எவ்வளோ பயங்கரமாக அவங்களோட ஆட்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியாக்களில் சொல்கிறாங்க. இதெல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டில் பாஜக வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாங்க, இன்னும் வரவே இல்லை, அதுக்குள்ளே இந்த ஆட்டம் அப்படிங்கும்போது
இல்லை, மக்களை எப்படி டீல் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு வந்து பாஜகவினருக்கு வந்து மற்ற கட்சியில் கூட வந்து முன்னுதாரணம் வேண்டாம், மோடி வச்சே உதாரணமாக எடுத்துக்கலாம்.
ம்
அவரை பார்த்தாவது இவங்க திருந்துவாங்களா அப்படின்னு தெரியல.
எதுக்கு இப்போ அவரை உதாரணமாக இந்த இடத்துல வைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அவங்க GST பற்றி கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே இவ்வளோ பேசுகிறாங்கல்ல.
ம்
மோடி தான் ரோட் ஷோ வந்தார், எங்கேயாவது மக்கள் மதிச்சாங்களா?
ம்
கூட்டம் கொண்டாங்களா?
ஆள் இருந்தா தானே கூடுறதுக்கு.
அதையும் மீறி டி நகரில் கூட்டம் போட்டார். இந்த கடை வீதிக்கு போகிறவங்க வரவங்களாம் இழுத்து பிடிச்சி அவங்க என்ன பண்ணாங்க?
ஆமாம்,
ஆப்கி பார் சார்சோ பார் சொல்லுங்கன்னா சாக்கோ பார்னு சொல்லி மோடியவே கலாய்ச்சாங்க. டப்புன்னு ஒரு என்ன வேன்லேருந்து கீழே இறங்கி போய் சொல்ல இழுத்து நாள் அப்பா போனாரா? அவர் பாட்டுக்கு நீ சாக்கோ பார் தானே கலாய்ச்சிட்டு போனால் அவர் பாட்டுக்கு போகல, கை காட்டிக்கிட்டு ஆள் இல்லாட்டியும் கை காட்டிட்டு போவார் மனுஷன்.
ரைட்.
நீங்கள் என்னன்னா இப்படி
தலைவர் வழியை தொண்டர்கள் சரியாக பின்பற்ற மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால தான் தேசிய அரசியலை விட்டு விலகி இருக்கிறனால தான் தமிழ்நாட்டில் வந்து பாஜக அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன்.
வணக்கம் தான் சொல்ல மாட்டேங்கிங்க. 10 மணிக்கு மேலே பரப்புரை பண்ணதுக்காண்டி தேவையில்லாமல் வந்து இப்படி கேஸ்லாம் போடலாமா?
இல்லை, அந்த பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, நேற்று நைட்டு வந்து 10 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. annamalai பிரச்சாரம் பண்ணாரா, அதுக்கு வந்து வழக்கு பதியப்பட்டிருக்குது. உடனே இதை பற்றி செய்தியாளர் சந்திப்பில் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, பரப்புரை பண்ணால் மக்களை எனக்கு சந்திக்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குது, நான் சந்திப்பேன், எந்த தேர்தல் ஆணைய விதிமுறை இருக்குது அப்படின்றேன்.
ம்
10 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது, பொதுக்கூட்டம் போடக்கூடாது, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கக்கூடாதுங்கிறது வந்து தேர்தல் விதிமுறை காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
2004லேருந்து தேர்தலை கவனிச்சுக்கிட்டு இருக்கு, எனக்கே தெரியும். ஒரு கட்சியோடைய தேசிய கட்சியோட மாநில தலைவர் இவருக்கு வந்து இதெல்லாம் தெரியாதா? என்ன ஒரு கேட்டால் எந்த ரூல்ஸ் இருந்துச்சு, இது இருந்துச்சு, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்களா அப்படி இப்படின்னு பத்திரிகையாளங்களை பார்த்து
ஏற்கனவே அவருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்ன நடக்கும்ன்றது தெரியும். இப்போவும் வந்து அதே மாதிரி வந்து சோத்துல உப்பு போட்டு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இவர் ஏன் வந்து பத்திரிகையாளர்கள் மேலே இவ்வளோ காட்டமாக இருக்காருன்றது வந்து தெரியவில்லை. தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கும் இவருக்கும் வந்து நிறைய விஷயங்கள் இது மாதிரி தான் நடக்குது. ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான சரியான பதிலை கொடுக்கறதை தாண்டி தேவையில்லாத இது மாதிரியான வார்த்தைகளை பொது வெளியில வர வர சீமானுக்கு தம்பியா இவர் மாறிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு
சீமான் சொன்னார்ல, என்னோட ஸ்லீப்பர் செல் தான் annamalai அப்படின்னு.
இருக்கலாம்.
அரசியல் தலைவர்கள் வந்து ஊடகத்தை வந்து எப்படி கையாளணும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் வந்து ஐயா கலைஞர் அவர்கள் தான்.
ம்
அவர் வந்து அவ்வளோ பக்குவமாக வந்து கையாளுவார். ஒரே ஒரு வாட்டி மட்டும் 2G சம்மந்தமாக கனிமொழியை பற்றி ஒரு கேள்வி கேட்கும்போது மட்டும் கோவப்பட்டார். அதை விட இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த மதுரை தினகரன் அலுவலகம் எரிப்பு சம்மந்தமாக அழகிரி கொலை செய்தார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது நீ போய் பார்த்தியாடா அப்படின்னு ஒருமையில் பேசியிருப்பார்.
ம்
அதை தாண்டி கலைஞர் வந்து ஊடகத்தை தரக்குறைவாக பேசினதில்லை. எம்ஜிஆரும் வந்து பேசின மாதிரியான விஷயங்கள் இல்லை. அம்மையாரும் வந்து ஊடகங்களை மதிக்க மாட்டாங்க, கேஸ் போடுவாங்களே ஒழிஞ்சு தரக்குறைவாலாம் பேசினது கிடையாது. அதை தாண்டி ஊடகங்களை சிறப்பாக கையாளக்கூடிய ஆட்கள் அப்படின்னா இன்னைக்கு ஐயா முதல்வர் ஸ்டாலின் வந்து ப்ரெஸ் மீட் வைக்கல அப்படின்னா கூட கேட்டால் கேள்விக்கு பதில் சொல்லுவார், இல்லைன்னா நன்றி வணக்கம் சொல்லிட்டு போயிடுவார்.
ம்
ஜெயக்குமார்
இக்னோர் பண்றதுங்கிறதே எப்படி இக்னோர் பண்றாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
ஆகட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப டிக்னிஃபைடாக வந்து மீடியா அட்ரஸ் பண்ணாங்க. annamalai வந்து இவங்கெல்லாம் வந்து பல்வேறு ஆண்டுகளாக வந்து அரசியல் கள அரசியலில் இருந்திருக்காங்க, தேர்தல்களை பார்த்துருக்காங்க, மக்கள் பணி ஆற்றியிருக்காங்க.
ம்
இவங்களுக்கு தெரியும். திடீர்னு வந்து பேராஷூட்டட் லீடர் படித்து முடித்தார், ஒரு சங் பரிவார் சங்கிகள் நடத்தும் ஒரு இன்ஸ்டிடியூஷனில் ஐஏஎஸ் கோச்சிங் படித்தார், அதனால் யூபிஎஸ்சி கோச்சிங் படித்தனால் ஐபிஎஸ் ஆக்கப்பட்டார். அதுக்கு பிறகு வந்து கர்நாடகாவில் சிக்கல், அங்கிருந்து விரட்டப்பட்டார்.
ம்
விரட்டின உடனே ஆட்டு பண்ண, அதுக்கு பிறகு வந்து பாஜகவுடைய மாநில தலைவர், இப்போ வந்து எம்பி கேண்டிடேட்டு. எங்கே மக்களை சந்திச்சிருக்காரு, எங்கே கஷ்டப்பட்டிருக்காரு, என்ன பாடுபட்டிருக்காரு?
ஐயா நீங்க வேற அடுத்த சிஎம் கேண்டிடேட்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வந்து நாங்க வந்து அவரை தான் முன்னிறுத்துவோம்னு வேற பேசுறாங்க. நீங்க வேற.
இல்லை, அதுதான் இங்கே பிரச்சனையே. அந்த மாதிரி மக்கள்கிட்ட இல்லாமல் இருக்கும்போது தான் அந்த ஒரு விஷயம் வருது. அந்த கேள்வி வந்து என்ன கேட்டாங்கன்னா, பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ம்
திமுக செஞ்சாங்கல்ல, சொன்னாங்களே, செஞ்சாங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்க முடியுமா அப்படிங்கிற வரைக்கும் ஓகே. போட்டு சாப்பிட்ற சாப்பாடில் உப்பு இருக்கணும்னா ரெண்டு பேருக்குமே அப்படின்னு சொல்கிறார். ஒருவேளை annamalai சாப்பாட்டில் உப்பு இல்லாமல் இருக்கலாம், அதுக்காக ஜேர்னலிஸ்ட்டை கேட்குறதுங்கிறதெல்லாம் வந்து அவங்க செஞ்சாங்களா, அவங்க செஞ்சாங்க.
தெரியல.
அதில் வந்து இன்னொரு உருட்டி விட்டுறாரு.
ம்
2 வருஷத்தில் வந்து நாங்கள் எத்தனை வாட்டி பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கோன்னு.
600 சொச்ச நாட்களாக வந்து பெட்ரோல் விலை வந்து குறையாம ரெக்கார்டு எல்லாமே அடிச்சு இதெல்லாம் Annamalai க்கு தெரியுமா?
102. ஆமா,
பேப்பர் படிக்கிறாரா?
அவர் தான் வந்து அப்படி ஐபிஎஸ் ஆனவர்ல, அதனால வந்து அவருக்கு அதெல்லாம் தெரிய வாய்ப்புகள் இல்லை.
ம்.
இது ஒரு சம்பவம் இப்படி வேற பண்ணிருக்காங்க. ஏற்கனவே இப்பதான் நீங்க சொன்னீங்க கேள்வி கேட்டதுக்கு அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
பரப்புரை பண்ண போன இடத்துலயாவது எந்த இடத்துக்கு போறோம் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நடக்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சும்மா குடிசை பகுதியில இருக்கிற இடத்துலலாம் வந்துட்டு பட்டாசை கொளுத்தி விட்டு இது பண்றது, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வேற நடத்தியிருக்காங்க.
நாகப்பட்டினத்தில் பாஜக வேட்பாளரை வந்து ஆதரித்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கும்போது வந்து பட்டாசு வெடிக்கப்பட்டிருக்கு. அந்த பட்டாசு வெடித்ததில் நெருப்பு இதாகி 2 குடிசைகள் வந்து எரிஞ்சு மொத்தமாக நாசமே ஆயிருச்சு. அந்த வீட்டில் இருந்த பெண்களுடைய அந்த அவங்களோட காணொலிகள் பார்க்க முடிஞ்சு, அவங்க பேசின காணொலிகள் கண்ணீர் விட்டு கதறாங்க. மொத்தமாக போச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டோம், என்ன பண்ணுறதுன்னு. அதிகபட்சம் போனால் அரசாங்கம் இழப்பீடு கொடுக்க முடியும். அதுவும் இப்போ எலெக்ஷன் நடக்கிறதுனால அவங்களால அறிவிக்க கூட முடியாது, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ம்.
வீட்டில் இருக்க அந்த காணொலியை பார்க்கும்போது வீட்டில் இருக்க எல்லாம் எரிஞ்சு போச்சு, கூரையிலேருந்து எல்லாம் போச்சு. என்ன பண்ணுவாங்க அந்த குடும்பம்?
இதற்காக வாயை கூட திறக்கலையே அந்த பகுதிக்கு போனவங்க யாருமே.
இல்லை, ஏற்கனவே கூட்டணியில் ஒரு கட்சி வந்து இந்த மாதிரி குடிசைகள் கொளுத்துறதுல வந்து ஃபேமஸான கட்சி கூட சேர்ந்தனால இந்த பழக்க தோஷம் எதுவும் ஒட்டிக்கிச்சா என்னன்னு தெரியல.
தெரியல.
அது இப்படிதான் இருக்கும் போல இருக்கு. ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ளேயே வந்து ஓட்டு கேள்வி கேட்டால் இழுத்து போட்டு அடிக்கிறீங்க, பட்டாசு கொளுத்துறீங்க, குடிசையை கொளுத்துறீங்க, 10 மணிக்கு மேலே பார்த்துட்டு அப்படி தான் பார்ப்பேன் அரசாங்கமாக பதில் சொல்கிறீங்க. ஒரு தேர்தல் பிரச்சாரம் இத்தனைக்கும் ஒரு இதுவும் இல்லை, உங்களுக்கு பவரே கிடையாது தமிழ்நாட்டுக்குள்ளே, செல்வாக்கே இல்லாதப்பயே எப்படி இன்னும் யூபி மாதிரிலாம் 70 எம்பிலாம் ஜெயிச்சிங்கன்னா மொத்தம் 80% மேலெலாம் ஜெயிச்சிங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
ம். அதனாலதான் எடப்பாடி அவர்கள் வந்து இங்கிட்டு பயங்கரமா ஒரு பக்கம் கேள்வி கேட்டுட்டு இருக்காப்ல, கலாய்ச்சி மனுஷன்.
எடப்பாடி வந்து இந்த ரோட்ஷோ வந்தோடனே மோடி ரோட்ஷோ வந்தார் அப்படின்னு உடனே, என்னையா ரோட்ஷோ ரோட்ஷோங்கிறீங்க, தமிழ்நாட்டுக்கு ரோட்ஷோக்கு என்ன சம்மந்தம், கூட்டமே கூடலை, எவன் ரோட்ஷோ வந்தால் ஓடு போடுவான், என்னையா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல. அது ஒன்று annamalai வந்துட்டு அவர் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. வழக்கம் போல சொல்லுவார்ல, எடப்பாடி போகட்டும், எத்தனை பேர் கூடுறாங்க பார்க்கலாம் அப்படின்னு. ஒன்று அதிமுக சும்மா இருப்பாங்களா? அவங்க வந்து வீடியோஸ் இறக்கிட்டாங்க, இந்த பார் எங்களுக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்னு.
ம்.
அப்படி வந்து சாலை நெடுகளோட கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, அவ்வளோ கும்பல் போய்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்.
திமுக அதிமுக அந்த கூட்டம் இருக்க தான் செய்யும். பட் இதை பற்றியா ரோட் சொன்னால் இப்படி தான் இருக்கணும், ஆள் இல்லாதப்போ வந்து கை காட்டிட்டு போகிறது இல்லை. இந்த வடிவேலு படத்தில் ஒரு படத்தில் வரும் போக்கிரி படம் நினைக்க ஆளே இல்லை பெல்லு, அந்த மாதிரி தான் வந்து மோடியோட ரோட்ஷோ இருந்துச்சு.
பெல்லு.
இன்னொருத்தர் ரோட்ஷோ ரோட்ஷோன்னாரு, கட்சியில் ரோட்ஷோலாம் இல்லாமல் கோயில் கோயிலாக சுத்த போகிறார் போல அமித்ஷா.
ம்.
இது வேற போய்கிட்டு இருக்கு.
இது வேற சம்பந்தமே இல்லாம.
எடப்பாடி வந்து இதுவாது நிப்பாட்டுவான்னு பார்த்தாருன்னா இன்னைக்கு காலைல ஒரு கவுண்டர் கொடுத்துருக்காரு, வெளிநாட்டிலேருந்து கம்மியான ரேட்டில் பெட்ரோலை வாங்கி அதிக ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரு வேற வந்து
என்னவா? ம். ம். மனுஷன் ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு போல, எலெக்ஷன் டேட்டு அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து.
இல்லை பாஜக அடிக்கலை, பாஜக அடிக்கல, இந்தாவா அடிக்கிறவா அப்படின்னு இங்கிட்டு நாலு மந்த தூக்கி சாத்திக்கிட்டு இருக்காப்புல.
ரைட்டு.
அது வந்து
ஆமா. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு தான் காலையில நியூஸ்ல வந்து ஒரு அப்டேட்டு, நம்ம தான் சேர்ந்து எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். திமுக வந்து தமிழ்நாட்டுல கூட்டணியே இல்லாம வந்து ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டது யாரு? பாஜக.
இதை எப்படி கூச்ச நாச்சமே இல்லாம இது மாதிரியான ஒரு கேள்வியை பாஜக முன்வைக்கிறாங்கன்னு தெரியல.
இந்த கேள்வி வந்து அவங்க கேட்குறதுக்கு வந்து நியாயமான தார்மீக உரிமை எல்லாமே இருக்குது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இந்திய வரலாற்றில் இந்தியாவில் வலுவான ஒரு கூட்டணி அமைத்த கட்சி அப்படின்னா அது பாஜக மட்டும்தான். இந்த தேர்தலில் கூட வந்து
இடி, ஐடி மூலம் அதனால கொஞ்சம் வலுவாக தான் இருக்கும்.
இடி, ஐடி, என்ஐஏ, என்சிபி, சிபிஐ எல்லாத்தையும் வச்சு ஒரு கூட்டணி வச்சுருக்காங்க.
ம்.
அதை விட பெரிய கூட்டணி வந்து அவங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் கூட ஒரு நல்ல கூட்டணி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்பப்போ சுப்ரீம் கோர்ட்டு கூட வந்து கொஞ்சம்
ம். முட்டிக்கும்.
பட்டும் படாமல் ஒரு கூட்டணி வைப்பாங்க. இவ்வளோ கூட்டணி இருக்குது. இதை தாண்டி ஒரு கூட்டணி முடியுமா? உங்களால் முடியுமா? எந்த கட்சியால் முடியுமா?
வாய்ப்பு இல்லை. திமுகலாம் இந்த விஷயத்துல அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஈக்குவல் ஆக முடியாது.
திமுக அதிகபட்சம் வந்து டிவிஎஸ்சி கூட மட்டும்தான் கூட்டணி வைக்க முடியும். அதுவும் தேர்தல் நேரத்தில் வைக்க மாட்டாங்க. வேறு அந்த கூட்டணி வேறு வந்து பாதி நேரம் ஃபீஸ் போயிடும்.
ரைட்டு.
கேஸு போட சொன்னால் கேஸில் யார் மேலே கேஸ் பண்ணுவோம் அவங்களே தப்பை விட்டுட்டு எவிடன்ஸ் வெளியே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான். இப்படி தான் வந்து இருக்குது. அவங்க கேட்குறாங்க, சரி உங்கள் அரசியல் வரலாற்றில் கூட்டணி வைக்காமல் எம்பியாக இருக்கீங்களா, எம்எல்ஏ இருக்கீங்களா?
ம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படி காட்டுறது.
2001 அதிமுக ஆட்சி. அப்போ வந்து இவங்க திமுக கூட்டணியில் 4 எம்எல்ஏ வந்தாங்க.
ம்.
ஐயா எச் ராஜா வந்து சட்டமன்றத்துக்கு போனார். அப்போ 4 பேர் கூட்டணியா. இப்போது எடப்பாடி புண்ணியத்தில் ஒரு 4 எம்எல்ஏ போயிட்டாங்களா? அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாட்டி 96 வந்து சுயேட்சையாக ஒருத்தர் திருநெல்வேலி சைடில் நின்னார்னு நினைக்கிறேன்.
ம்.
ராமசுப்ரமணியனும் ராமசீனிவாசனும் யாரோ ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு. அதை தவிர்த்து இவங்க ஜெயிச்சதே கிடையாது. கேட்டால் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார், பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார் அப்படின்னாங்க.
அப்புறம் எப்படி?
பொன் ராதாகிருஷ்ணன் வந்து எனக்கு தெரிஞ்சு இது அவருக்கு 9வது தேர்தலாக 10வது தேர்தலாக நினைக்கிறேன், 10வது தேர்தல் நினைக்கிறேன்.
ம்.
இடைத்தேர்தலாம் சேர்த்தோம்னா 9 தேர்தல் போட்டிகிட்டு இருக்காரு. அதில் 7 வாட்டி தோத்துட்டார், 2 வாட்டி தான் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
அந்த 2 வாட்டி எப்படி ஜெயிச்சாருன்னா, 2 வாட்டியுமே அவர் கூட கூட்டணியில் மதிமுக இருந்துச்சு.
ரைட்டு.
வைகோ இருந்தால் மட்டும்தான் அவரால் ஜெயிக்க முடியும். வைகோ இல்லைன்னா அவரால் ஜெயிக்க கூட முடியாது.
அடுத்து இது வந்து சுமந்த் annamalaiன்னு சொல்லிட்டு அங்கிட்டு ஒரு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு போலயே.
பீட்ரூட் அப்படின்னு ஏதோ ஒரு சேனல் இருக்கும் போல இருக்கு.
ரைட்டு.
யூடியூப்ல தான் வந்து என்னென்னலாமோ பேர் வைக்கிறாங்களே, வச்சுக்கோங்க.
வைக்க வேண்டியது என்னங்க ஐயா, ஆப்பிள்னு ஒரு கம்பெனி வைக்கும் போது பீட்ரூட்னு ஒரு பேர் வைக்க கூடாதா? என்ன நீங்க?
அந்த பீட்ரூட்டில் வந்து அந்த சேனலில் இருக்க ஆங்கர் நம்மளை மாதிரி சக ஊடகவியலாளர் அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க, annamalai வந்து தமிழ்நாட்டில் பெரிய ஆளுமையாக இருந்துக்கிட்டு இருக்காதா பேசிக்கிறாங்க.
ஊழியர். ஆ. ம். ம்.
வட இந்தியாவிலாம் அவருக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த தலைவர் வந்து அவர் தான், மோடிக்கு பிறகு வந்து பிரதமர்கள் பட்டியலில் அடுத்த பிரதமர் 1 2 3 இந்த மாதிரி ஏதோ 4 5லையாவது இந்தியாவோட பிரதமராக annamalai வந்துடுவார், குட்டி பகவதி அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது போல இருக்கு அப்படின்னு, அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டோடனே அவர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, சோசியல் மீடியாவில் நீங்கள் எலெக்ஷன் நடத்துனீங்கன்னா annamalai சிஎம் பிஎம் என்ன வேணால் ஆக்கிக்கலாம், மோடி நாளைக்கு மோடி இருக்கும்போதே கூட நீங்கள் அவரை பிஎம் ஆக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் சோசியல் மீடியாவில் எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார்.
ம். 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 குட்டி பகவதியா? ஆ. ம். ம். ரைட்டு. தரமான சம்பவமா இருக்கு. இதுக்கு மேல வந்து செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அது இதுக்கு வந்து இந்த எதுவோ காரி துப்புன மாதிரி அப்படின்னாங்கல்ல.
ரைட்டுங்க ஐயா.
இன்னைக்கு சம்பவங்கள் இனிதே சிறப்பாக பாஜகவோட முடிந்ததுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்படி தான் நம்ம பேசுவோம்.
என்னது?
ஆனால் குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து நிதியமைச்சர் வந்துட்டாங்க.
நிம்மி மேடம்.
என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்து பாஜக டெபாசிட்டாவது வாங்கிரும், ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, டெபாசிட்டாவது வாங்கிரும் அப்படின்னு நினச்சேன்.
ம்.
அது எப்படி டெபாசிட் வாங்கும், நான் விட்டுருவேனா, இனி எவ்வளோ கலாய்ச்சிங்க அப்படின்ட்டு பதிலுக்கு இவங்க வந்து பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணுறேன்னு வந்திருக்கிறாங்க.
இதோ வந்துட்ட அந்த ஃபீலிங் இல்லையா?
அந்த மாதிரி வந்துட்டாங்க. வந்த உடனே பார்த்தா தமிழ் தெலுங்குல ஆதரித்து ஒசூரில் பிரச்சாரம் அப்படி போயிட்டு இருக்கும்போது கிருஷ்ணகிரியில் அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்க யாருக்கோ பரிசு கொடுக்குறாங்களா இல்லை இவங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்கன்னு தெரியல.
ம்.
அந்த ஃபோட்டோ வந்து பரிசு கொடுக்குற மாதிரி இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு செங்கோல் மாடல் மாதிரி ஏதோ போட்டு அதில் வந்து 4 அசோக சின்னத்தில் இருக்க அந்த சிங்கங்கள் இருக்குது.
ம். சின்ன சிங்கம் முகம் இருக்கு.
எதுக்கு அதை இவங்கள்ட்ட கொடுத்தாங்கன்னு தெரில. 4 சிங்கம் அப்படிங்கும்போது அது ஏதோ பெரிய ஆள்கிட்ட கொடுத்தா பரவாயில்ல, குடியரசுத் தலைவர்கிட்டயோ இல்லை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்டயோ கொடுத்தா பரவாயில்ல. கழுத போய் மோடிக்கிட்ட கூட கொடுங்களேன், நிதியமைச்சர்கிட்ட கொடுத்து அவங்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
ம்.
எதுலேயுமே அவங்க வரமாட்டாங்களே, அவங்களே ரெக்கமெண்டேஷன் போஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் மட்டும்தானே. ம்
செங்கோலா இருந்தா என்ன, அசோகத்தூணா இருந்தா என்ன, எல்லாம் ஒரே ஷேப்பு தான், இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு தூக்கிட்டு வந்திருப்பாங்க.
ம் ம் பாவம் அந்த அம்மாவும் இப்போ நம்ம வந்து ரொம்பலாம் குறை சொல்லக்கூடாது.
தெரியாதனமா. ஒரு நிதி அமைச்சராக இருக்காங்க, அவங்ககிட்ட போய் இந்த விவரம்லாம் கேட்டா என்னங்க ஐயா நியாயம்?
இல்லை, நிதியமைச்சர்கிட்ட இந்த கேள்வி கேட்கறதுலாம் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ மற்ற கட்சியெல்லாம் வந்து வெளியே போய் தான் காரி துப்புவாங்க, நம்ம தொடச்சிக்கிட்டு போகணும், நம்ம நாஞ்சில் சம்பத் சொல்லுவாப்புல துப்புனா தொடச்சிக்குவேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி போகலாம்.
ம்.
ஆனால் அந்த அம்மாவுக்கு பெரும் பிரச்சனை. வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் இருக்கார், வீட்டுக்கார்.
ம். கண்டிப்பா அவர் ஒருத்தரே போதுங்க ஐயா.
அவர் தான் வந்து அவரே ஓவராக குறைச்சல் கொடுக்குற போல. அந்த அம்மா ஒரே விஷயம் சொன்னாங்கல்ல, என்கிட்ட காசு இல்லாதனால தேர்தல் நிற்கலன்னு.
ம். ஆமா,
அதெல்லாம் உண்மையான காரணம் கிடையாது. தேர்தல் இந்த அம்மா நின்றுருந்தா இவர் வீட்டுக்காரரே வந்து ஒன்று ஆப்போசிட் கேண்டிடேட்டாக இருந்திருப்பார், இல்லை ஆப்போசிட் கேண்டிடேட்டுக்கு பிரச்சாரம் பண்ணி கொடுத்துருப்பாரு.
கண்டிப்பா தரமான அந்த சம்பவம் நடந்திருக்கும்.
இல்லை, நடுவில் பேச ஏதோ ஒரு இதில் பேச கூப்பிட்டா போயிட்டு இந்தியாவோட எக்கனாமிக்ஸை பற்றி பேசினவர் மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்தியா வரைபடம் மாறிடும், யாரும் ஓட்டு போட்டுறாதீங்க, bjp க்கு ஆட்சியில் கொடுத்துறாங்க.
மேடம் வந்து சுதாரிச்சதுனால அந்த சம்பவம் நமக்கு இல்லாமல் போயிருச்சு. ம்.
எங்க உங்கள் வீட்டம்மா ஃபினான்ஸ் மினிஸ்டர், அந்த அம்மாவுக்கு ஃபினான்ஸே தெரியாது சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஃபினான்ஸ் மினிஸ்டருங்கிறா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஐயா நிம்மி மேடம் நம்ம கலாய்க்க வேணாங்க ஐயா. ஐயா ஒருத்தரே போதும். புக்கு போடுறாரு, இந்த பக்கம் இப்படி வேலை நடத்துறாப்புல.
ம் எலக்ட்ரல் பாண்டை வேற வந்து உலகின் மிகப்பெரிய ஊழல், நம்மளாம் இந்தியாவின் மிகப்பெரிய ஊழல்னா அவர் உலகின் மிகப்பெரிய ஊழல்ன்றாரு.
ம்.
இந்த வடிவேலு காமெடி தான், வடிவேலு காமெடி தான் பாஜக கரெக்டாக இருக்குது.
ம்.
இவன் வேற நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்டா அப்படிங்கிற மாதிரி நிமி மாமி வந்து மேடம் வந்து மைண்ட் வாய்ஸாக இருந்திருக்கும் பாவம்.
டென்ஷன் ஆயிடுவாங்க.
சரி, அதனால தான் அவங்க இந்த ராஜ்யசபாவில் போயிடுறாங்க போல இருக்கு.
ம்.
என்ன பண்ணுறது?
ரைட்டு, அவங்க தலையெழுத்து ஒன்றும் செய்ய முடியாது.
ம் அவங்கள வச்சுட்டு நம்ம பாடுபடுறோமே அப்போ அதான் நம்ம தலையெழுத்து.
அதுக்கு அவர் தான் கரெக்டு கண்டிப்பாக. அப்போ இப்போ இதோட கடையை சாத்திட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.